சொல்லுகிறீர்கள். அவரை நாம் வாஞ்சிக்கும் போது, அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்கும் போது அவர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறவர். ஆமென். வேதம் சொல்கிறது, நம்முடைய இருதயம் சோர்ந்து போகாமல் நம்முடைய இருதயம் திடனாய் இருக்கட்டும். ஆமென். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிற்று அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிற்று. நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம ரொம்ப சோர்ந்து போகிற நேரம் எங்க அப்படின்னா, ஆபத்து காலத்துல தான் நம்ம ரொம்ப சோர்ந்து போவோம். மற்ற நேரங்களிலே நம்ம அவ்வளோ சோர்ந்து போக மாட்டோம். எல்லாமே நமக்கு இருக்கும்போது, எல்லாம் சந்தோஷமா இருக்கும்போது நம்மை அறியாமலே நமக்கு ஒரு பெரிய பலன் இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையுமே நம்ம உற்சாகமாய் ரொம்ப சந்தோஷமாய் நம்ம செய்வோம். ஆனா ஆபத்து வரும்போது நம்மை அறியாமலே நம்முடைய இருதயம் சோர்ந்து போகிறது. ஆனால் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிற்று அப்படின்னு சொல்லுது. அப்போ ஆபத்து காலத்துல ஒரு தேவனுடைய பிள்ளை சோர்ந்தே போகக்கூடாதாம். மற்ற நேரங்களிலே நீங்கள் சோர்ந்து போனா கூட பரவாயில்ல, மற்ற நேரங்களில் கூட நீங்க மன வருத்தப்படும் போது அது உங்களை ஒன்றும் பண்ணாது. ஆனா ஒரு ஆபத்து அப்படின்னு வரும்போது நம்மை அறியாமலே நம்முடைய இருதயம் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, திடனா இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், பலமா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். இந்த ஜெபத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற நம்மளை யார் அப்படி இருந்தாலும் நான் நம்புறேன், உங்களுக்கு ஒரு ஆபத்து காலமா, ஆபத்து காலத்துல உங்களோட கூட இருக்கிறதுக்கு ஆள் இல்லை, உங்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு ஆள் இல்லை, உங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது, சே எல்லாமே என்னை சுற்றி சுற்றி இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்துல தான் ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா சோர்ந்து போகாம தைரியமா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். ஆமென். நீங்கள் யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு ஒரு பெரிய ஆபத்தான ஒரு காலம் அங்க இருக்கிறது, ஆபத்து நிறைந்த ஒரு வாழ்க்கை. அப்போ அந்த நேரத்துல யார் ஆனாலும் சோர்ந்துதான் போவார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமாய் அவன் செய்யாத ஒரு தவறுக்காக அவன் மேல பழி சாட்டி அவனை தூக்கி அதை ஜெயில இப்பொழுது அடைக்கிறாங்க. அப்போ அது ஒரு ஆபத்து காலம். ஆனா வேதம் சொல்லுது, சிறைச்சாலையினுடைய தலைவனுடைய கண்களிலே யோசேப்புக்கு என்ன கிடைச்சிச்சாமா? தயவு கிடைத்தது. அப்போ சிறைச்சாலையினுடைய தலைவன் தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் யாருடைய கரத்துல கொடுத்தார் அப்படின்னு சொன்னா யோசேப்புனுடைய கையில அவர் கொடுத்தாராமா. யோசேப்புனுடைய கையில விசாரிக்கிறதுக்காய் கொடுத்திருக்கிறார். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, தைரியமா இராத ஒரு மனுஷன் இல்லைன்னா அந்த ஆபத்து காலத்துல சோர்ந்து போகாத ஒரு மனுஷனால தான் அந்த பொறுப்பை கையில எடுத்து பண்ண முடியுமே தவிர, அந்த நேரத்துல யோசேப்பு சோர்ந்து போயிருந்தான்னா எல்லா கைதிகளை மாதிரி அவனும் போய் எப்படிதான் இருந்திருப்பான் அப்படின்னு சொன்னா ரொம்ப மன கஷ்டத்தோட தான் இருந்திருப்பான்.
அவனால எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. அப்படியே மனசு உடஞ்சு போய், ஐயோ நான் செய்யாத தவறுக்காக இப்படியெல்லாம் பண்றாங்களே, இப்படியெல்லாம் செய்யறாங்களே அப்படின்னு அவன் வருத்தத்தோட தான் போய் உட்கார்ந்துருப்பானே தவிர அவனால எந்த பொறுப்பையும் நேர்த்தியாய் செய்ய முடியாது. அதனால இந்த ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீ ஆபத்து காலத்துல என்ன பண்ணாத அப்படின்னா சோர்ந்து போகாதேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆபத்து காலத்திலே சுற்றி நெருக்கங்கள், சுற்றி பிரச்சனை, ஆபத்து நேரிடுகிறது, நாளைக்கு என்ன செய்வோம் என்று தெரியாத ஒரு சூழ்நிலை, எப்படி இது நடக்கும் என்கிற ஒரு பெரிய பதட்டம். அந்த மாதிரி நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ சோர்ந்து போகவே கூடாதாமா. ஆமேன்னு சொல்லுங்கள். நம்ம எப்படி இருக்கணும்னா பலமா இருக்கணும். நம்ம பலமா இருக்கணும். சில வீடுகளிலே வந்து சிலர் மட்டும்தான் ரொம்ப வந்து சோர்ந்து போகாம எதுக்குனாலும் வேகமா ஓடிட்டே இருப்பாங்க. ஆனா மற்றவங்க எல்லாம் ரொம்ப சீக்கிரமாய் எல்லாம் சோர்ந்து போவாங்க. ஒன்று நீங்கள் நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்க தான் அந்த வீட்டினுடைய தலைவி, நீங்க தான் அந்த வீட்டினுடைய தலைவன், நீங்க தான் அந்த வீட்டை கையில எடுக்கணும். நீங்களே சோர்ந்து போனா, அதான் எலியாவை பார்த்து ஆண்டவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா, உனக்கு இங்க என்ன, உனக்கு இங்க என்ன வேலை, உனக்கு இங்க என்ன வேலை? சோர்ந்து போய், அதான் அந்த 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 அவளுடைய வார்த்தையை கேட்டு அவன் ரொம்ப உடஞ்சு போய் சோர்ந்து போய் இருக்கும்போது ஆண்டவர் அதான் சொல்றாரு, நீ ஏன் சோர்ந்து போற? நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். அதைத்தான் ஆண்டவர் உங்களை பார்த்தும் சொல்லுகிறார், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ ஏன் சோர்ந்து போய் படுத்து கிடக்கிற? நீ ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணணும், நீ நிறைய வேலை இருக்கு உனக்கு, நீ செய்ய வேண்டியது நிறைய இருக்குது, உன்னை கொண்டு நான் பண்ண வேண்டியது நிறைய இருக்கிறது, உன் மேல இருக்கிற அழைப்பு வேற, உன் மேல இருக்கிற அபிஷேகம் வேற. இந்த சின்ன காரியத்துல எல்லாம் நீ சோர்ந்து போவாயானால் உன்னுடைய ஓட்டம் தடைபடும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். அப்போ சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருத்தரிடத்துலயும் ஆண்டவர் அந்த வார்த்தையை தான் சொல்றாரு, நீ சோர்ந்து போய் கிடக்கிற காலம் இதுவல்ல, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீ நிறைய இடத்துல பிரயாணம் பண்ண வேண்டியது இருக்குது, நீ நிறைய ஊழியங்களை செய்ய வேண்டியது இருக்கிறது, நீ நிறைய மனிதர்களை தட்டி எழுப்ப வேண்டியது இருக்குது. உன்னை கொண்டு நான் செய்யக்கூடிய காரியம் இன்னும் நிறைய இருக்கிறது. உன்னுடைய ஜெபத்தை கொண்டு ஆண்டவரை அசைக்க வேண்டிய நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன பண்ணாத அப்படின்னா ஆபத்து காலத்துல நீ சோர்ந்து போகாத அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. சோ எல்லாரும் நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் எப்போ தைரியமா இருக்கணும்னா ஆபத்து நேரிடும் போது எனக்கு ஒரு பெரிய தைரியத்தை எனக்கு கட்டளையிடுவீராக. எப்ப எனக்கு தைரியத்தை தாருங்க சொல்லுங்க? ஆபத்து நேரிடும் போது எனக்கு ஒரு தைரியத்தை தாரும். அதான் ஒரு பரிசுத்தவான் சொல்லும் போது ரொம்ப அழகா அவருடைய சாட்சியை சொன்னார். ஒரு சூழ்நிலையிலே அவர் வந்து பிரயாணம் பண்ணும்போது அவருடைய கார் வந்து ஒரு பெரிய விபத்துக்குள்ள ஆளாகி ஒரு பெரிய காட்டுக்குள்ள அவர் சிக்கினார். அப்போ நிறைய மிருகங்கள் வாழ்கிற அந்த இடம், அவர் தனியாக இருக்கிறார். அவருடைய போன் அவரால் பயன்படுத்த முடியல. தன்னுடைய உடம்புல பல பாகங்களிலே அடிக்கப்பட்டு கிடக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாய் தன்னுடைய சரீரத்துல அவர் டவுன் ஆகிறது அவருக்கே தெரியுது. அப்போ வந்து இனி என்ன பண்ணுவோம், இந்த காட்டுல யாரை கூப்பிடுறது, அந்த ஹெல்ப் கேட்கறதுக்கே வழி இல்லை, நடு ராத்திரி. அப்போ அவருடைய மனசுல வந்து இந்த வார்த்தை ஞாபகம் வந்துச்சாமா, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிருச்சு அப்படின்ற அந்த வார்த்தையை மனசுல நினைச்ச உடனே, இல்ல இல்ல இல்ல, நான் இந்த மாதிரி நேரங்கள்ல சோர்ந்து போக மாட்டேன், கண்டிப்பா விடியும், நிச்சயம் விடியும், இந்த இரவு முடிஞ்சு ஒரு விடிவு வரும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனதிலேயே வந்து அப்படியே அவரை ஸ்ட்ரென்தன் பண்ணாராம். அதான் தாவீத மாதிரி, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உன் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் அப்படின்னு ஸ்ட்ரென்தன் பண்ற மாதிரி அவரே தன்னை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டாராமா. கடைசியில பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு 5 மணிக்கு அந்த வழியாக வந்து இந்த பால் கொண்டு போற அந்த டெம்போ அவங்கள பார்த்து அவரை எடுத்து தன்னுடைய வாகனத்தின் மேலே ஏற்றி ஒரு ஹாஸ்பிட்டலை கொண்டு அட்மிட் பண்ணி அவருக்கு வந்து அந்த கட்டெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ரெடியாகி திரும்ப ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தார். அப்போ அவர் சொல்லும்போது சொன்னார், அன்று இரவு மாத்திரம் நான் வந்து அந்த நடு காட்டுல ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாம நான் ரொம்ப பயப்பட்டிருந்தேன்னா என்னுடைய உயிரை யாராலும் காப்பாத்திருக்கவே முடியாது, நான் செத்திருப்பேன், என்னுடைய பயமே என்னை கொன்றிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற யாரிடத்துல ஆண்டவர் சொல்றாருன்னு தெரியல, ஆனா உங்களை பார்த்து சொல்கிறார், நீ ஆபத்து காலத்தில் என்ன பண்ணாதேன்னா சோர்ந்து போகவே போகக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிற்று. ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை வேண்டும், நான் எப்ப சோர்ந்து போகக்கூடாதுன்னா ஆபத்து காலத்துல. நீங்கள் தானியேலுடைய தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே வாசிப்பீர்களே ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்திருந்தும். அப்படின்னா ஒரு பெரிய ஆபத்து காலத்துல தானியேல் இப்போ சிக்கி கொண்டிருக்கிறார். பெரிய ஆபத்து அவரை சுத்தி இருக்கிறது, என்ன பண்ணோம்னே தெரியாத ஒரு சூழ்நிலை அவருக்கு. அப்படின்னா தன்னை சிங்கத்தினுடைய கெபியில போட போறாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே அவருடைய முகத்தையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவன் முகம் அப்படியே சுண்டி போயிருமா, இவன் பலமா குறைஞ்சிருவானா அப்படின்னே பார்த்துட்டு இருக்கும்போது வேதம் சொல்லுது, தானியேல் முன்பு ஜெபித்து வந்தபடியே 3 வேளை என்ன பண்ணனாமா அவன் ஜெபம் பண்ண. அப்போ அந்த ஆபத்து நேரிடும் போது அவனுடைய இருதயம் என்ன பண்ணல அப்படின்னா சோர்ந்து போகவே இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகள் வந்து உங்களை தினம் தினம் அழுத்தி கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நீ மற்ற நேரங்களில் இருந்தா கூட உன்னை தூக்கி எடுக்கலாம், ஆனா ஆபத்து காலத்துல மட்டும் நீ என்ன பண்ணிடாதன்னா சோர்ந்தே போகக்கூடாது. ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதுதான் நீங்க பலனா இருக்கணும். சத்தமாய் ஆமேன்னு சொல்லுங்கள். கடன்காரங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்தும் போதுதான் நீங்க வந்து பலனா இருக்கணும். ஆமேன். உங்களுடைய சரீரம் ரொம்ப பலவீனப்பட்டிருக்கும் போதுதான் உங்க மனசு பலனா இருக்கணும். உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் எதிரா இருக்கும் போதுதான் நீங்க பலனா இருக்கணும். சத்தமா ஆமேன்னு சொல்லுங்கள். உங்களை மற்றவர்கள் புகழும் போது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்தன் வரும் பாருங்களேன், அது ரொம்ப நாள் இருக்காது. அந்த ஸ்ட்ரென்தன் வேணாம். ஆனா உங்களை ஒருத்தர் இகழும் போது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் வரணும். அதுதான் உங்களை அந்த இடத்துல இருந்து தப்பு வைக்கும். ஆமேன்.
உங்களை திட்டும் போது, உங்களை பழி சொல்லும் போது, உங்களுக்கு விரோதமாய் பேசும்போது அப்பதான் உங்களுக்கு என்ன வரணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரென்த் அப்படியே வரணும். அந்த ஸ்ட்ரென்த் தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் பலன் குறுகவே குறுகாது. ஆமேன்னு சொல்லுங்கள். உங்க நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லும் போது, என்ன இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு எல்லாம் கேட்கும் போது உங்க இருதயம் கலங்கவே வேண்டாம். ஆமேன். சில அதிசயங்களை ஆண்டவர் நமக்கு செய்யறத நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா வெளியே சொல்ல கூட முடியாதான். ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, சில ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நம்ம வெளியே கூட சொல்ல முடியாதுன்னு சொல்லணும். ஆமென். எல்லாமே நமக்கு ஆண்டவர் தான் செஞ்சிருக்கிறார் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் நம்ம சொல்லிடக்கூட முடியாது, எல்லாத்தையும் நம்ம சொல்லிடக்கூட முடியாது. அதனால இதுல ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தர் தானே எனக்கு கொடுத்தாரு, கர்த்தர் தானே என்ன ஆசீர்வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லார்ட்டையும் அதை சாட்சியா கூட என்ன பண்ண முடியாது, ஷேர் பண்ண முடியாது. சிலதை வந்து ஆண்டவர் உங்களுக்கு செய்த அதிசயத்தை நம்மளோட தான் நம்ம வச்சுக்க வேண்டியதா இருக்குது. சரி, கர்த்தர் என்ன நடத்தினார், அதான் நீர் செய்த அதிசயம் 1000 உண்டு, அதை நான் என்ன பண்ண முடியாதுன்னா விவரிச்சு யாருக்கும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. பாருங்களேன், உங்க வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதத்தையும் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா சொல்லவே முடியாது. உடனே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான். தப்பா நினைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருப்பாங்க, வருத்தப்படுத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருப்பாங்க, பொறாமப்படுறதுக்கு ஒருத்தர் கூட்டம் இருப்பாங்க, அந்த கண்ணோட்டத்தோடையே பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருப்பாங்க. ஆனா அவர் செய்த அதிசயம் எவ்வளவு பெருசு. அப்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் நம்ம இந்த விஷயத்துல. நான் சொல்றது உங்களுக்கு புரிகிறதா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு விஷயம், நீங்க ஒருவேளை வந்து இதுக்கு முன்பாக ஏதாவது ஒரு பாவத்துல, இல்லைன்னா ஏதோ ஒரு அக்கிரமத்துல, இல்லைன்னா ஏதோ ஒரு வியாதியில, எதுலையாவது நீங்க வந்து சிக்கியிருப்பீங்கன்னு வைங்களேன், ஏதாவது ஒரு சூழ்நிலையில சிக்கிட்டீங்க. இப்போ ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து உங்களை முழுமையாய் தூக்கி எடுத்தாரு. அவர் உங்களை தூக்கி எடுத்த விதம், ஆண்டவர் உங்களை அந்த இடத்துல இருந்து நடத்தின விதம் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா அப்படியே பிரமிக்கத்தக்க அளவுல இருக்கும். உடனே உங்களுக்குள்ள அந்த நன்றி உள்ள உணர்வு இருக்கும். ஐயோ, இதை நான் கண்டிப்பா வெளியே சொல்லியே ஆகணும், ஆண்டவர் எவ்வளவு பெரிய பிரச்சனையிலேருந்து என்னை தூக்கி எடுத்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னு வைங்களேன், நம்ம சொல்றதே அது என்னவா முடியும், சில நேரத்துல ஆபத்தா வந்துடும். அப்படின்னா நீங்க வந்து கரெக்டா தான் சொல்லுவீங்க, நீங்க வந்து ஆண்டவர் செஞ்ச நன்மையை தான் சொல்லுவீங்க. ஆனா சிலர் பார்க்கும்போது, ஓ அப்படின்னா உனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சா, அப்படின்னா இந்த மாதிரி நீ கடந்து வந்தியா, ஓ அப்படின்னா இதுல எல்லாம் விழுந்தல்ல. அவங்களுடைய புத்தி அவங்களுடைய எண்ணம் எப்படிதான் போகும் சொல்லுங்க, தப்பா தான் போகும். அவங்க அதை மட்டும்தான் பிடிப்பாங்க. கர்த்தர் உங்களை நடத்திட்டு வந்த விதம், கர்த்தர் உங்களை ஆச்சரியமா எடுத்தது, அந்த சாட்சி அவங்க மண்டையில ஏறாது. எதுதான் ஏறும்?
தப்பானதுதான் அவங்களுடைய சிந்தைக்குள்ள போகும். அதான் ஆண்டவரோட இருந்த சீடன் தான் யூதாஸ் காரியோத்து. எத்தனையோ நல்ல விஷயம் அவரை பார்த்து பல எத்தனையோ நல்ல விஷயம் அவருடைய கண்ணுக்கு முன்னாடி நடந்துச்சு. ஆனா அவனுடைய எண்ணம் எது மேலதான் போச்சு அப்படின்னு சொன்னா, இவரை காட்டி கொடுத்தா எவ்வளவு காசு கிடைக்கும், அதுலதான் போச்சு பாருங்களேன். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்கணும். ஆண்டவரே, நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, அதை விவரிக்க எங்க விவரிக்கணும் அப்படின்னா தனி ஜெபத்துல அழுத ஆண்டவரிடத்துல, நீர் என்னை நடத்தி வந்த பாதை எவ்வளவு நல்லதப்பா, என்னை எவ்வளவு அழகா தூக்கி எடுத்தீங்க, என்னை எவ்வளவு அழகா ஆச்சரியமா தூக்கி எடுத்தீங்க, நான் இந்த மாதிரி இருந்தப்பா, இந்த மாதிரி இருந்தப்பா, இந்த சூழ்நிலையில இருந்தப்பா, என்னை எவ்வளவு அழகா தூக்கி எடுத்துங்கன்னு நம்ம யாருக்கு நன்றி சொல்லணும்? சத்தமா சொல்லுங்க எல்லாருமே. கர்த்தருக்கு தான் நன்றி சொல்லணும். இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க நீங்க. உங்களுக்கு நான் வந்து சொல்றது எல்லாமே நோட்ஸ், அதெல்லாம் நீங்க வந்து ஞாபகமா வைக்கணும். இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. சில நேரங்களிலே உங்களுக்குள்ளே உங்க வாழ்க்கையில வந்து சில தவறுகள், சில ஆண்டவருக்கு விரோதமான சில காரியங்களை நீங்க பண்ணி இருக்கலாம். பண்ணும்போது ஆண்டவர் வந்து உங்களை ஆண்டவர் வந்து காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தர், அடிச்சாலும் அணைக்கிற தேவன். அப்படின்னா மட்டாய் நம்மை தண்டித்து, நீ செய்த தப்பு மகா, நீ செய்த தப்பு மகன் அப்படின்னு சொல்லி நம்மளை அழகா வந்து லைட்டா தட்டி, அதுக்கப்புறம் அவரே என்ன பண்ணுவாரு, அவரே காயம் படுத்தினாலும் அவரே கட்டு போட்டு நம்மளை தூக்கி எடுத்துருவாரு. ஆனா நம்ம ஒரு நாளும் அதை என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, அதை சாட்சியா சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க விழுந்து போனதையும் இழந்து போனதையும் நீங்க கர்த்தருக்கு விரோதமா நடந்ததையும் ஒரு நாளும் மற்றவங்களுக்கு முன்னாடி என்ன பண்ண வேண்டாம்னா சொல்லவே வேண்டாம். ஆண்டவரை மாதிரி எல்லாரும் திறந்த மனசுல இருக்கவே மாட்டாங்க. ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் ஒருத்தர் தான் நம்மை எப்படியும் நம்மை நேசிக்கிறவர். தகப்பன் தன் பிள்ளையை நேசிக்கிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். மோஸ்ட்லி நம்ம அம்மா அப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம ஏதாவது நம்மளுடைய குற்றங்களை வந்து சில நேரங்களை மறைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. நம்ம பிள்ளைய நம்ம எது நல்லதோ அதை மட்டும்தான் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் அம்மா அப்பா இருப்பாங்க. அப்போ ஆண்டவரை தவிர அடுத்து வந்து சில, அதுவும் எல்லா மோஸ்ட்லி 90% அம்மா அப்பா. ஏதோ ஒரு சிலர் வந்து பிள்ளைகளுக்கு விரோதமா இருக்கலாம், அது சில சம்பவங்கள் நம்ம கேட்கிறோம். ஆனா அந்த அம்மா அப்பா அவங்க தான் சந்தோஷப்படுறவங்களா இருப்பாங்க. மற்றபடி ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப கவனமா. ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இப்ப நம்ம பாட போறோம். நீங்க செய்த அதிசயம் உண்டு, அதை என்ன பண்ண முடியாது சொல்லுங்க எல்லாரும். நான் வெளியே சொல்ல கூட முடியாதுப்பா. அவ்வளவு அற்புதங்களை இன்னைக்கு எனக்கு கொடுத்துதான் என்னை உட்கார வச்சிருக்கிறீங்க. நம்புறீங்களா? நம்ம எல்லாரும் எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயத்துல தவறி இருக்கிறோம் இல்ல? ஆனா கர்த்தர் அற்புதம் செய்து தானே நம்மளை கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாரு. உண்மைதானே?